தொடர்ந்து பள்ளி இன்றைக்கு பதினாறாவது நாளாக பெண்ணே தைரியமா இரு என்ற பரப்புரை பயணத்தை நாங்கள் தொடங்கி செஞ்சோம் ஒரு பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு மிக கொடுமையான முறையில் கொலை செய்யப்பட்டாங்க இது ஒரு ஒன் லைன்ல உங்ககிட்ட இப்ப இந்த மாசம் நம்முடைய நாட்டில் நடந்த ஒரு மிக முக்கியமான இந்த உலகத்தையே உளுக்குச்சுன்னு சொல்லலாம் இங்கிலாந்துலையும் கனடாலையும் அமெரிக்காவிலையும் இந்த டாக்டருக்காக போராட்டம் செஞ்சாங்க நீதி வேண்டும் அப்படின்ட்டு உலக செய்தியான இந்த இந்த விஷயத்தோட ஒன் லைன் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் நமக்கு என்ன தெரியுது பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பான சூழ்நிலை இல்லை சர்வ சாதாரணமாக போதைப் பொருட்கள் அதை தாண்டிய கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள்லாம் இன்னைக்கு புழக்கத்துல அதிகம் பள்ளி மாணவர்களிடத்துல கல்லூரி மாணவர்களிடத்துல போதை பழக்கங்கள் அதிகமாயிருச்சு ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் மது மற்றும் போதை பொருட்கள்னால் ஏற்படக்கூடிய கேடு அப்படின்னு கவர்மெண்ட் வந்து ஒரு பிளக்ஸ் வைக்க சொல்லி கொடுத்து நான் போற எல்லா பள்ளி கல்லூரிகளையும் பாக்குறேன் எல்லா இடத்துலையும் ஒரு பிளக்ஸ் வச்சிருக்காங்க ஏன் அவ்வளவு மோசமான விளைவுகள் போதை பொருட்கள்னால் நடந்து கொண்டிருக்கு இதெல்லாம் மேம் எதுக்கு மேம் எங்ககிட்ட வந்து சொல்றீங்க நாங்க என்ன பண்றது எங்கேயோ யாரோ சில பேர் அயோக்கியர்கள் ஒரு சகோதரியை உருக்குலைத்து கொலை செய்தார்கள் என்றால் எங்க வந்து எதுக்கு இப்போ கிளாஸ் எல்லாம் விட்டுட்டு உட்கார வச்சு டீச்சர்ஸையும் எல்லாரையும் உட்கார வச்சு எங்ககிட்ட வந்து எதுக்கு இதெல்லாம் சொல்றீங்க நான் மிக தெளிவா உங்களுக்கு சொல்றேன் இவ்வளவு மோசமான வன்கொடுமைகள் இருக்கும் போது இவ்வளவு மோசமாக போதைப் பொருட்கள் இருக்கும் போது இவ்வளவு மோசமாக கொலையே செய்யப்பட்டாலும் இங்க கேட்கறதுக்கு நாதி இல்லைன்னு இருக்கும்போது எந்த பாதுகாப்பு சூழல்களும் இல்லாமல் இருக்கும்போது நீங்க எந்த நம்பிக்கையில நீங்க லவ் பண்றீங்க உங்களுக்கு உங்களுக்கு என்ன என்ன நம்பிக்கை நூறு சதவீதம் அப்படியே தங்கமா வச்சு என்ன தாங்க போறாங்க பாய்ஸுக்கும் சரி கேர்ள்ஸுக்கும் சரி ரெண்டு பேருக்கு சேர்த்துதான் சொல்றேன் நூறு சதவீதம் அப்படி தங்கமா என்ன தாங்க போறாங்க நாங்க அப்படி கல்யாணம் பண்ணி வாழ போறோம் அப்படின்னு ஏதாவது இருந்தால் என்ன உத்தரவாதம் நான் சொல்லட்டுமா பள்ளிக்கூடம் படிக்கிற வயசுல காதல்ன்ற பேர்ல எவ்வளாச்சும் வந்தாள்னாக்கும் எழுதி வச்சுக்கலாம் அதே மாதிரிதான் பாய்ஸும் பள்ளிக்கூடம் படிக்கிற வயசுல காதல்ங்கிற பேர்ல யாராவது ஒரு புள்ள பின்னாடி போனா எழுதி வச்சுக்கலாம் என்னென்ன எழுதி வச்சுக்கலாம் நாங்கள் நல்ல பிள்ளைகள் எழுதி வச்சுக்கலாம் இவ்வளவு தூரம் சொன்ன பிறகும் பள்ளிக்கூடம் படிக்கிற வயசுல நீங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு லவ் பண்ண முடியும் அப்படின்னா ஓகே நீங்க டீச்சர்ஸ் கிட்ட சொல்லிட்டு லவ் பண்ண முடியும்னா ஓகே இல்லை எங்களால் சொல்ல முடியாது நாங்கள் தான் அதை செய்வோம் அப்படின்னா எதை உங்களால் பகிரங்கமாக செய்ய முடியாதோ அது ஒழுக்க கேடு ஒழுக்க கேட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த சமூகத்துக்கு கேடு அவ்வளவுதான் நாளைக்கு பாலியல் வன்கொடுமை செஞ்சு எவ்வளாவது கொலை செய்யப்பட்டு எங்கேயாவது கிடப்பா லவ் அஃபயர்ல என் பிள்ள எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டான்னு நினைச்சு நம்பித்தான் ஒவ்வொரு பையனையும் ஒவ்வொரு பிள்ளையும் பெத்த தாய் தரப்பன் இந்த பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க அந்த தாய் தகப்பனுக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரே ஒரு கைமாறு இவ்வளவு கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து உங்களை பெத்த அவளுக்கு உங்களால திருப்ப எதுவுமே செய்ய முடியாது இந்த உலகத்தையே உருட்டி அவ கையில கொடுத்தா கூட அது ஆகாது தாயின் காலடியில் சொர்க்கம் கிடக்கிறது அப்படிங்கிற வார்த்தைகள் இந்த மண்ணில் பிரபலம் அவளுக்கு திருப்பி செலுத்த முடியும் என்ன செலுத்த முடியும் கண் கலங்காம அவ மனசு கஷ்டப்படாம உங்களால பார்த்துக்க முடியும் அப்படின்னா அவளுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய எந்த விஷயத்தையும் செய்யாம இருக்க முடியும் அப்படின்னா நீங்க நல்ல பிள்ளைகள் தான் கல்லூரிகளில் இருந்து காலேஜ் படிக்கிற பிள்ளைகள் ஆட்டோ டிரைவரோட ஓடி போற பிள்ளைகள் அப்படிங்கிற இந்த பிள்ளைகளை பற்றி எல்லாம் எவ்வளவு மோசமான செய்தி வருது அவன் இருந்து கடத்திட்டு போயிடுறான் டெல்லியில போய் ஒரு தி தூக்குல தொங்கியிருக்கா என்னால முடியல லவ் பண்ணி வீட்டுல இருந்த பணம் நகையெல்லாம் எடுத்து ஆட்டோக்காரனோட ஓடிட்டா படிக்கிற பிள்ளை பள்ளிக்கூடத்து பிள்ளை கடைசியில டெல்லியில தூண்ல தொங்கி பணமாக அந்த பிள்ளையை கண்டெடுக்கிறாங்க எந்த உத்தரவாதமும் இல்லை இங்க இருக்க எல்லா பிள்ளைகளுக்கும் மிக தெளிவாக சொல்றேன் ஒரு லட்சியத்தோடு இருங்க ஒரு பிள்ளை ஒரு பள்ளிக்கூடத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு ஆசிரியராக எங்களுக்குதான் தெரியும் ஒரு பிள்ளையை நாங்க பெத்த எடுத்திருக்கலாம் ஆயிரம் பிள்ளைகளுக்கு தாய்கள் இங்க இருக்கிற ஒவ்வொரு பெண்ணாசிரியரும் ஒவ்வொரு நல்ல ஆண் ஆசிரியரும் இந்த ஆயிரம் பிள்ளைகளுக்கு ஒரு ஆண் நேற்று நாங்கள் இங்கே வந்து பேசணும் அதை பற்றி சில ஸ்கூல்ஸ்லலாம் டென்த் படிக்கணும் டுவெல்த் படிக்கணும் லேப் இருக்குது குவார்டர்லி வரப்போகுது அப்படின்னு இந்த கூட்டங்களை தவிர்க்கக்கூடிய பல இடங்களையும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம் இல்லை பிள்ளைகளுக்கு இந்த விழிப்புணர்வை கண்டிப்பாக தரணும் நிலைமை ரொம்ப மோசமாக தான் இருக்குது அப்படின்னு அவ்வளோ கைண்டாக விசாரித்து மிகுந்த அன்போடு கரிசனத்தோடு இங்கே ஒரு ஆசிரியர் ஒரு ஆண் ஆசிரியர் அணுகி இன்னைக்கு உங்களுக்கு இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னா நான் தாய் அப்படின்னு தான் உங்களுக்கு அறிமுகம் செய்ய விரும்புறேன் இப்படிப்பட்ட ஆசிரியர்கள் இடத்துல படிக்கிறது வலிமை இன்னைக்கு தெரியாது நீங்க வாழ்க்கையில ஒரு நாள் ஏதாவது ஒரு இடத்துல சவாலான விடயங்களை கஷ்டத்தை அனுபவிப்பீங்கல்ல அன்னைக்கு தான் தெரியும் இந்த ஆசிரியருக்கும் இங்க இருக்கிற அத்தனை ஆசிரியர்களுக்கும் ஒரு நல்ல கைதட்டு நான் ஒரு நல்ல கைதட்டு கொடுக்குறேன் சிரிக்க வேண்டிய நேரத்துல சிரிங்க படிக்க வேண்டிய நேரத்துல படிங்க சீரியஸா இருக்க வேண்டிய நேரத்துல சீரியஸா இருங்க ஒரு பிள்ளை செத்து போயிட்டான்னு சொல்லும் போது மனசுக்குள்ள வருத்தப்படுங்க முடிஞ்ச அழுகுங்க இதுக்காக நான் என்ன செய்ய போறேன் நானும் ஒரு பொம்பளை பிள்ளை அவ்வளவு ஒரு பொம்பளை பிள்ளை பெண் பிள்ளைகள் இப்படி செத்து கொண்டு அப்படின்னா அதை மாற்றுவதற்கு நான் என்ன செய்ய போறேன்னு யோசிங்க லவ் ஆயர்னு எங்கேயோ பிள்ளைகள் சீரழியறாங்கன்னா நான் என்ன செய்ய போறேன்

உங்களை நீங்கள் பேணுதலாக்கி கொள்ளுங்கள் இன்னும் வாய்ப்பு இருக்கிறது இன்னைக்கு இங்கிருந்து கிளம்பும் போது இந்த காத்திலேயே எல்லா கடினங்களையும் கரைச்சு விட்டுட்டு போங்க உங்க டீச்சர்ஸ் உங்களுக்காக எவ்வளவோ சொல்லுவாங்க இந்த நல்லவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள் இந்த ஸ்கூல இந்த இடத்த உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அறிவுரைகளை பயன்படுத்திக்கங்க நாளைக்கு நல்லா இருக்கும் உங்களோட லைஃப் நாளைக்கு நிம்மதியா இருப்போம் நல்ல சாப்பாடு சாப்பிடுவோம் நல்ல இடத்துல குடியிருப்போம் பட்டிக்கு உடன்படாத ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வோம் நம்முடைய வருங்காலம் நிம்மதியா இருக்கிறதுக்காக இப்ப கஷ்டப்படுவோம் நாளைக்கு கஷ்டப்படாம இருக்கிறதுக்கு இப்ப கொஞ்சம் கஷ்டப்படுவோம் முடிஞ்ச வரைக்கும் படிப்போம் முழு ஒழுக்கத்தோடு இருப்போம் உங்களுக்கு ஆண் பிள்ளைகள் எல்லாம் ஒரு வைராக்கிய உறுதிமொழியை இங்கிருந்து எடுத்துட்டு போங்க நாங்கள் பெண்களின் சமூகத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள் படிக்கும்போதும் பாதுகாப்போம் வேலைக்கு போகும்போதும் பாதுகாப்போம் நாளைக்கு ஒரு சமூகத்தில் ஒரு இளைஞராக வந்த பிறகு ஒரு பொறுப்பான வேலைக்கு போன பிறகு நாங்களெல்லாம் சேர்ந்து பெண்களுடைய பாதுகாப்புக்காக பெண் குழந்தைகளின் பாதுகாப்புக்காக ஒரு கூட்டமைப்பாக செயல்படுவோம் அப்படின்னு உறுதிமொழி எடுத்திருப்போம் குறிப்பாக குறிப்பா உங்களால எந்த பிள்ளைகளுக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற விஷயம்